புதிய மன்னர் பதவியேற்கப் போவதையொட்டி அரண்மனையில் அலங்கார வேலைப்பாடுகள் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நீண்ட நாட்களாகவே ஒரு ஓவியத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்த மரப்பல்லி ஒன்று இனி எங்கே போவது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடி கட்டிலின் அடியில் போய் ஒட்டி கொண்டது. கட்டிலில் வஸ்திர அலங்காரம் செய்ய வந்தவன் கவனக்குறைவால் பல்லியோடு சேர்த்து ஒரு ஆணியை அடித்து விட்டான். பல்லி வலி தாங்க முடியாமல் கத்திய போதும் அது தன் இருப்பிடத்தை விட்டு நகரவே முடியவில்லை. பல நாட்களாகவே அந்த பல்லி கத்தி கொண்டிருந்தது. யாரும் அதை கவனிக்கவே இல்லை. சில மாதங்களுக்கு பிறகு அரசர் கட்டிலின் திரைச்சீலையை மாற்றச் சொன்னபோது ராணி தற்செயலாக கட்டிலின் அடியில் ஆணியில் அடிபட்டு ஒரு பல்லி மெலிந்து போய் ஒட்டி கொண்டிருப்பதைக் கண்டு மன்னரிடம் காட்டினாள். மன்னர் ஐயோ பாவம் என்றபடியே எப்படி இந்த பல்லி இத்தனை நாட்களாக உயிரோடு இருந்தது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது உத்திரத்திலிருந்து இன்னொரு பல்லி இறங்கி வந்தது. தன் வாயில் கவ்விக்கொண்டு வந்திருந்த இரையை ஆணியில் மாட்டிக்கொண்டு இருந்த பல்லியின் வாயில் புகட்டிவிட்டு போவதை கண்டார். அவரால் நம்பவே முடியவில்லை. உயிருக்கு போராடிய பல்லியை இன்னொரு பல்லி உணவளித்து காப்பாற்றி இருக்கிறது. இயற்கையில் ஒரு உயிரை காப்பாற்ற பல்லி கூட தன்னால் ஆனதை செய்கிறது. மனிதராகிய நாமோ அடுத்தவர் உணவை பறித்தும் அதிகாரம் செய்தும் வருகிறோமே என்று மனமாற்றம் கொண்டார் அந்த மன்னர். நடந்தது உண்மை சம்பவமோ கற்பனையோ எதுவாக இருப்பினும் உயிர் போராட்டத்தில் ஒன்றையொன்று சார்ந்தும் உதவியும் பகிர்ந்தும் வாழ்வதுதான் இயற்கையின் அற்புதம். நன்றி, வணக்கம்.